ஆண்டவருக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இதைத்தான் நாம் யோவான் சுவிசேஷம் 5:19லேயும் யோவான் 7:16லேயும் படிக்கிறோம். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என் உபதேசம் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பினவருடையாய் இருக்கிறது. இப்படி சற்று மாற்றி சொல்ல நம்புகிறேன். என் காரியங்கள் என்னுடையதாய் அல்ல, என் அனுப்பினவருடைய காரியங்கள். ஒரு சின்ன கேள்வி, உங்கள் கிரியைகள் எல்லாம், உங்கள் செயல்பாடுகள் எல்லாம், உங்கள் பேச்சு எல்லாம் அனுப்பினவருடையதா இருக்கிறதா? இல்லையேல் சொந்த பேச்சு, சொந்த பட்டிமன்றம் எல்லாமே இந்த ஊழியத்திலே பார்க்கிறேன். அதாவது இந்த மசில் பவர், மேன் பவர், நான் செய்ய வேண்டும், நான் செய்ய வேண்டும். இல்லை என்பார் ஊழியம் கூட. It is not from money power, it is not a man power, it is not a muscle power. என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடையதாய் என் வார்த்தை என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பினருடைய இதாக இருக்கிறது. என் கிரியைகள், என் ஊழியம், என் சித்தம், என் தீர்மானங்கள் என்னுடையதாய் இராமல் என்னை அனுப்பினவருடையா இருக்கிறது. ஒரு சின்ன கேள்வி, உங்களுடைய காரியங்கள் எப்படி? உங்களுடையதா, உங்களை அனுப்பினவருடைய சித்தமா இருக்கிறதா? அதிலே சில நேரங்களிலே சோர்வுகள் வரலாம், ஏமாற்றங்கள் வரலாம், எதிர்பார்க்கிற அளவுக்கு வெற்றி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நித்தியத்திலே ஒரு பெரிய மேன்மை உண்டு. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்துல, I can do nothing myself. இயேசு அழகா சொன்னார், அவராலே அன்றி என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னைக்கு எப்படி தெரியுமா? என்னால் முடியும், என்னால் முடியும், நான் செய்வேன், நான் செய்வேன். இல்லை அன்பானவர்களே, என்னுடைய இரண்டாவது குறி, தேவனுடைய வல்லமை வாழ்க்கை விளங்க வேண்டுமானால் a total surrender to total God. மூன்றாவது, எனவேதான் பவுலடியான் சொல்லுகிறார், நீங்கள் உங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. ரோமருக்கு நிருபம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ரோமர் 6:13 அந்த வார்த்தை இப்படி சொல்கிறது, நீங்கள் உங்கள் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாய் பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல், அடுத்த சொற்றொடர், மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாய் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாய் தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். இதை ஆங்கிலத்தில் சொன்னேன், யீல்டிங் டோட்டலி டு காட். திருமுறை படிக்கிறேன். பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல், அசுத்தத்திற்கு ஒப்புக்கொடாமல், அநீதிக்கு ஒப்புக்கொடாமல், சுய சித்தத்திற்கு ஒப்புக்கொடாமல், சுய நோக்கங்களுக்கு ஒப்புக்கொடாமல். அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை, தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்து. அது ஒரு வார்த்தை இருக்கு, தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்து. அப்படியானால் a total surrender to total life. உங்களுக்கு என்று அல்ல.